எடப்பாடியோட நடவடிக்கைகள் பிடிக்கலங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி ஃப்ரண்ட் லைன்ல இருக்க 10 பேருமே ஒத்துக்கலையே. இப்படி Sengottaiyan இன்னொரு ஸ்டெப்பு வந்து மனம் விட்டு பேசுகிறேன்னு வெளியே வந்திருக்காரு.
ஓ!
காரணம் என்னன்னா, அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, 2025 தோல்வியை நோக்கி AIADMK போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. எடப்பாடியை தவிர்த்து மற்ற எல்லாமே யதார்த்த நிலையே பார்க்குறாங்க. எடப்பாடி என்னமோ தெரியல, எம்ஜிஆர் மாதிரியும் ஜெயலலிதா மாதிரியும் தன்னை நினைச்சுக்கிறார் எடப்பாடி. கிடையாது.
ம், ம்.
இவங்கெல்லாம் உருவாக்குனதாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து தானே எடப்பாடியை உருவாக்குனாங்க. அதை எடப்பாடி ஒத்துக்கிறாரா இல்லையா? இவர் வந்து தனியாலாம் வரல. இரட்டை தலைமையாக இருந்தது AIADMK. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு இரட்டை தலைமை உருவாகினது. இரட்டை தலைமை சரியா இல்லை, ஓபிஎஸ்ஸை ஒதுக்கிட்டு இபிஎஸ்ஸை கொண்டாந்தாங்க. இது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு 15 பேர் தான் இந்த முடிவு எடுத்தாங்க.
ம், ம்.
அவரை முதல்வர் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணாங்க. இவர் ஓபிஎஸ் நீங்கள் ஒருங்கிணைப்பாளராகவே இருங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நிலைமையாக இருந்தது. Sengottaiyan என்ன ஒரு முடிவு பண்ண போறார் அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஒருங்கிணைந்து சேரதா இருந்தால் இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி ரூட் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு Sengottaiyan வர்றாரு.
ஓ!
மனம் விட்டு பேச போகிறேன்னு சொன்னா உருப்படாம போவது AIADMK, நீங்க தான் எடப்பாடி, எடப்பாடியால AIADMK உருப்படாம போயிட்டு இருக்கு, இதே நிலைமை போனுச்சுன்னா சரியா இருக்காது அப்படின்னு சொல்றதை தாண்டி வேற என்ன சொல்ல போறாரு?
காரணம் திரு எடப்பாடியார். ம், ம். ம், ம். ம்.
நீங்க தேமுதிக காரங்க வந்திருப்பாங்க, டிடிவி எல்லாம் வந்திருந்தா அவங்க அமமுக வந்திருக்கும்ல.
ம், ம்.
டிடிவி என்ன சொல்றாரு? எடப்பாடி சிஎம்னா நம்ம வாய்ப்பு இல்லைங்க, நம்ம இந்த கட்சி அந்த கூட்டணியில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறார். ஒண்ணுமே பதவியிலே இல்லை, பொதுச் செயலாளராக சாதாரணமாக அதிகாரம் மிக குறைந்த நிலையில இருக்கிற எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகிவிட்டால் என்ன எப்படி நடந்துக்குவார்? நீ ஓபிஎஸ்க்கு சுத்தமாக மரியாதைலாம் போடும், டிடிவி இருக்காது, ஈவன் தான் பிஜேபியை எனக்கு என்னன்னு போட்டு பார்த்துருவார்.
ம், ம். ம். ம்.
2026 தேர்தலில் வந்து தோத்தாதான் இருக்கிற நிர்வாகி, முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வெளியே போகணும், அப்போதான் முழுமையாக கட்சி கையில் வரணும்னு நினைக்கிறார்.
ம். ஓ!
முழுமையாக தான் கட்சியில் கட்சி தான் மேலே வரல, தன்கிட்ட வரல. இன்னும் நீங்கள் வந்து செங்கோட்டையனை பார்த்து அனுசரித்து போக வேண்டியதாக இருக்குது. தங்கமணி அனுசரிக்கணும், அவரு கோச்சிக்க கூடாது, வேலுமணி கோச்சிக்க கூடாது, CV Shanmugam கோச்சிக்க கூடாது, ஜெயக்குமார் கோச்சிக்க கூடாது, KP Munusamy, இப்படியே இவங்கெல்லாம் இல்லாத ஒரு AIADMK எப்படி இருக்கும்?
<laughs> ம். ஒண்ணுமே இருக்காதா சார்?
நம்ம சொன்னது நடக்கும்.
அப்படி நடக்கும்.
அவர் நினைக்கிறாரு, எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, இப்படி இருந்தாதான் கட்சி நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும்.
ஆ. அ, அ.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். அதிமுகவினுடைய மூத்த முன்னோடி, மூத்த தலைவர் திரு Sengottaiyan அவர்கள் ஏற்கனவே கடந்த காலத்திலே வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே அந்த ஒரு பாராட்டு விழா திரு எடப்பாடியாருக்கு நடத்தும் போதே வரல. கேட்ட காரணம் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய படம் இடம்பெறவில்லைன்னு சொல்லி அப்போதிலிருந்தே கடுமையான மோதல் போக்கு தலைமைக்கும் அவருக்கும். அதை தொடர்ந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாரு திரு எடப்பாடியார். அதற்கும் காரணம் Sengottaiyan என்றுதான் கூறப்பட்டது. அதன் பிறகு இப்போ Sengottaiyan அவ்வப்போது சில சலசலப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்போது இன்றைய தினம் தன்னுடைய ஆதரவாளர்களோடு தன்னுடைய அலுவலகத்திலே ஆலோசனை ஈடுபட்டு வரக்கூடிய 5ஆம் தேதி காலை 9 மணி அளவில் நான் வந்து மனம் விட்டு பேச போகிறேன் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். கடந்த காலத்துல நீங்களும் பல அரசியல் தலைவர்கள் பார்த்திருப்பீங்க, மனம் விட்டு பேசுறேன்னு சொல்லி அது பெரிய மிகப்பெரிய அணுகுண்டதான் தூக்கி வீசுவாங்க. என்ன அவர் வந்து மனம் விட்டு பேச போறாரு?
இல்லை, எடப்பாடியுடைய நடவடிக்கைகள் பிடிக்கலங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி ஃப்ரண்ட் லைன்ல இருக்க 10 பேருமே ஒத்துக்கலையே. இப்படி Sengottaiyan இன்னொரு ஸ்டெப்பு வந்து மனம் விட்டு பேசுகிறேன்னு வெளியே வந்திருக்காரு.
ஓ.
காரணம் என்னன்னா, அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, 2025 தோல்வியை நோக்கி AIADMK போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. எடப்பாடியை தவிர்த்து மற்ற எல்லாமே யதார்த்த நிலையே பார்க்குறாங்க. எடப்பாடி என்னமோ தெரியல, அவர் அந்த பஸ்ஸில் போகிறதுனால ரோட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்குதா என்னன்னு தெரியல. அவர் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறார். கண்டிப்பாக 2026 நம்ம தான் நினைக்கிறார். அவர் ஃபீல்டுலேயே இல்லைங்கிறத வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி வேலுமணி கூப்பிட்டு பேசுகிறார்.
ம். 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 ம்.
Sengottaiyan இவர் எடப்பாடிட்டே பேசுகிறாரு.
ஓ.
யதார்த்தமாகவே பேசுகிறப்போ, ஏன்னா நீங்கள் கனவு உலகத்துலேருந்து இருக்காதீங்கன்னா வெளியே வாங்கினேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதே வார்த்தையை பேசியிருக்காரு.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் வார்த்தைகள் வந்து பேசியிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
சில வார்த்தைகள் பேசியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ எல்லாமே அதே மாதிரி தான். நம்ம தங்கமணி நம்ம சொல்கிறோம், நீங்கள் சென்னையில் ஆரம்பிங்களேன், ஜெயக்குமார் ஆரம்பிங்க, ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயக்குமார் நம்ம அதிருப்தியில் தான் இருக்கிறார்.
ம். ம். ம்.
நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு இப்படியே தான் ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா சிவிஎஸ் ஒதுங்கியே இருக்கார். அவர் வந்து பெருசாக இல்லை.
ம்.
ஆரம்பத்தில் ஒற்றை தலைமையில் வந்து மிகப்பெரிய விடாப்பிடியாக இருந்தவர் CV Shanmugam.
Shanmugam. ம்.
CV Shanmugam ஒதுங்கிட்டாரு.
ம். ம். ம்.
இப்போ அவர்கிட்ட இருக்கிற தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா உதயகுமார், KP Munusamy, Kamaraj, Thiruvarur Kamaraj, Pudukkottai விஜயபாஸ்கரை தாண்டி வேறு யாரும் கிடையாது.
ம். ஆமா. ஹெல்த் பாஸ்கர். ம். ம்.
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே அவங்க எல்லாம் ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பொதுச் செயலாளர் சீட்டில் உட்காந்துருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல, சீட்டில் இருக்கார் அதுக்காக போகிறோம் அப்படிங்கிற ஒரு.
ம். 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 ம்.
ம்.
Sengottaiyan என்ன ஒரு முடிவு பண்ண போறார் அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஒருங்கிணைந்து சேரதா இருந்தால் சேர், இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி ரூட் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு Sengottaiyan வர்றாரு அப்படின்றாங்க.
ஓ!
செங்கோட்டையனுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் உள்ள அதிருப்தி ஆட்கள், தலைவர்கள் எல்லாமே அவர்கிட்ட ஒரு டச்சில் இருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்க, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி சசிகலா ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, ஒருங்கிணைக்கலைன்னா சரியா.
ம், ம், ம்.
அது என்னைக்கு நிர்மலா சீதாராமன் சென்னையில் இருந்த டைம் நல்லா பாருங்க, முடிஞ்சிச்சு.
ம், ம், ம்.
இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பூங்குன்றன்
ம். அவருடைய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களுடைய உதவியாளர்.
மறைந்த உதவியாளர், நேர்முக உதவியாளராக இருந்தவர், அவர் பூங்குன்றன் ஒரு அறிக்கை போடுறார்.
ம்.
ஒரு ஃபேஸ்புக்கில் ஒன்று போடுறாரு. என்ன போடுறாரு?
ம், ம்.
நீங்கள் எல்லாம் ஒன்றா சேரலைன்னா சரியாக இருக்காது, AIADMK நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்கிறார்.
ம், ம்.
அடுத்து ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா Sengottaiyan வந்து என் மனம் விட்டு பேச போகிறேன் அப்படின்னு ப்ரெஸ்ஸில் சொல்கிறார்.
ம், ம். <laughs> ம்.
5ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள என்னுடைய இது தலைமை AIADMK அலுவலகத்தில் நான் பேச போகிறேன், ப்ரெஸ்ஸை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம், ம், ம். ம், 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 ம்.
ஸோ என்ன ஆப்ஷன் இருக்கும்? நீங்கள் Sengottaiyan கண்டிப்பாக வேற மாற்று கட்சிக்கு போக மாட்டாருங்க, அதில் ஒன்றும் மாற்று கிடையாது.
இப்ப மாற்று கட்சிகளுக்கு சிலர் போனாங்களா? அன்வர் ராஜா போன்றவர்கள் எல்லாம். அவங்களுக்கும் இதே டிமாண்ட் தான் இருந்துச்சா? ஒன்றிணைய வேண்டும் என்கிற டிமாண்ட் தான்.
ஆமாங்க, நீங்கள் கட்சி சரியா இல்லை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, அதுதான் மேட்ரு. இப்போ நீங்கள் Sengottaiyan என்ன சொல்ல போறாரு?
ம்.
நீங்கள் நாங்கள் எது சொன்னாலும் காதுலயே வாங்க மாட்டாருங்க, அவர் நினைச்சதை செய்யணும்னு நினைக்கிறாரு.
ம்.
நீங்கள் அதுதான் சொல்லணும், எம்ஜிஆர் மாதிரியும் ஜெயலலிதா மாதிரியும் தன்னை நினைச்சுக்கிறாரு எடப்பாடி, அது கிடையாது.
ம், ம்.
இவங்கெல்லாம் உருவாக்குனதாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து தானே எடப்பாடியை உருவாக்குனாங்க. அது எடப்பாடி ஒத்துக்கிறாரா இல்லையா? இவர் வந்து தனியாலாம் வரல, இரட்டை தலைமையாக இருந்தது AIADMK. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு இரட்டை தலைமை உருவாகினது. இரட்டை தலைமை சரியா இல்லை, ஓபிஎஸ்ஸை ஒதுக்கிட்டு இபிஎஸ்ஸை கொண்டாந்தாங்க. இது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு 15 பேர் தான் இந்த முடிவு எடுத்தாங்க.
ம், ம்.
அவரை முதல்வர் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணாங்க. இவர் ஓபிஎஸ் நீங்கள் ஒருங்கிணைப்பாளராகவே இருங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நிலைமையாக இருந்தது. அதனால் நீ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உருவான மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. தொண்டர்கள்லாம் நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம வந்து உருவாக்க ஜெயலலிதாவை கையை எடப்பாடி நீங்கள் தான் இனிமேல் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு போன மாதிரி அவர் நினச்சிக்கிறார்.
ஓ!
அது கிடையாது, அதெல்லாம் இல்லைங்கிறத அவர் முதல் யதார்த்த நிலைக்கு வரல.
ம், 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 ம்.
அதோடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி Sengottaiyan போன்ற ஆட்கள்லாம் வந்து வருத்தத்தில் மனம் விட்டு பேசுறத நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை, மனம் விட்டு பேச போகிறேன்னு சொன்னால் உருப்படாமல் போவது AIADMK,
ம், ம். காரணம் திரு எடப்பாடியார்.
நீங்கள் தான் எடப்பாடி, எடப்பாடியால் AIADMK உருப்படாமல் போயிட்டு இருக்கு, இதே நிலைமை போனுச்சுன்னா சரியா இருக்காது அப்படின்னு சொல்றதை தாண்டி வேற என்ன சொல்ல போறாரு?
ம், ம். ம், ம், ம். ம். இப்போ மிக சமீப நாட்கள்ல இப்ப நம்மளே வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். அதிமுகவுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள், குறிப்பாக தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் வந்து கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அவங்க மற்ற மாற்றுக் கட்சிகளோடு பேசிட்டு இருக்கிறாங்க. விலகுவதற்கான கூட டிசிஷன் கூட அவங்க எடுக்கலான்ட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருந்தோம். இது மாதிரியான வந்த செய்திகள் எல்லாம் இதைத்தான் வந்து குறிக்குதா? இந்த ஒன்றிணைங்க.
ஆமாங்க, நீ
இப்ப தங்கமணி போன்றவர்கள்லாம் வந்து இப்ப இந்த களத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. 2026ல நிச்சயமா AIADMK ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்க போகுது. ஒன்றிணைலைன்னா அது முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அவங்க பிரதிபலிக்கும் விதமாக இது மாதிரி செய்திகள்லாம் வந்துச்சா?
ஆமாம்மா, அதுதான் உண்மை. உண்மை என்னென்னா, அரசியலில் வெற்றி தாங்க கரெக்டு.
ம்.
தொடர்ந்து வெற்றி.
ம்.
இன்னும் ஒரு 5 வருஷம் கேப் ரைட்டு.
ம்.
இன்னும் ஒரு 5 வருஷம் எதிர்கட்சியாக இருக்க முடியாதுல்ல.
ம். அது திமுக அந்த அனுபவம் உண்டு.
அதுதான் சொல்றேன், அந்த பேஸ் இருக்கு.
ம்.
அதிமுக அப்படி இல்லைங்க, அப்படியே பழகிட்டாங்க. ரெண்டாவது ஒரு கொடையில இருந்தே பழகிட்டாங்க அதிமுக.
ம். ம்.
எம்ஜிஆருங்கிற மிகப்பெரிய ஆலமரம், அது கீழே இருந்து உட்காந்து பார்த்துட்டாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா எதா இருந்தாலும் அவங்களோட முடிஞ்சிச்சு.
ம்.
நீங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பெரிய பாதிப்பே இருந்திருக்காது. ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயலலிதா கேஸ் இப்படி தான் நடந்துச்சு.
ம். ம்.
அந்த அம்மா சமாளித்து அந்த கட்சியை தூக்கி நிப்பாட்டினாங்க. Sengottaiyan நண்பர்கள்ட்ட சொல்றாரு, இந்த டூர் தேவையாங்க அப்படின்னு கேட்குறாரு.
ஆ.
தேவையா அந்த டூர்? ஒவ்வொரு மாவட்டமாக போய் ஒவ்வொரு நிர்வாகிகளை பாருங்க, எப்படி இருக்காங்கிறத முதல் பாருங்க, குறைகளை கேளுங்க.
இந்த மக்களை காப்போம் தமிழகத்தில். ம். ம்.
96 தேர்தலில் மிகப்பெரிய தோல்விக்கு அப்புறம் ஜெயலலிதா ஒவ்வொரு மாவட்டமாக போய் கருத்து கேட்புங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க.
ஓஹோ!
தொண்டர்களை பார்த்தாங்க, நிர்வாகிகளை பார்த்தாங்க.
ம்.
அதுதான் பெரிய பூஸ்டப்பா இருந்தது.
ம். ம்.
நீங்க இப்படி ஒரு சூழ்நிலையை வச்சுக்கிட்டு கட்சி 2-3 உடைஞ்சு கிடக்கு, கூட்டணி பெருசா இல்லை, இந்த சூழ்நிலையில நீங்க வந்து ஒரு டூர் பண்ணிட்டு இருக்கீங்க, வெற்றி கொண்டாட்டம் மாதிரி பஸ்ஸில் போய்கிட்டு பண்றது இது இப்போ தேவையில்லை அப்படிங்கிறத Sengottaiyan போன்ற ஆட்களுக்கான ஒரு எண்ணம் அது. நீங்க உங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்கான டைம் இப்போ இல்லைங்க. எடப்பாடி வேணா அது நியாயமா நினைக்கலாம். என்ன காரணம்னா, நான் பொதுச் செயலாளருங்க, யாரும் என்னை மதிக்க மாட்டேறான், ஸோ நான் அதுக்கான ஒரு டூர் வேணும், அது ரைட்டு. பட் கட்சிக்கு தேவை இப்போ என்ன?
ம்.
ஒருங்கிணைப்பு வேணும்.
ம். ம்.
பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கீங்க, பிஜேபியும் உங்களுக்கும் இன்னும் ஒருங்கிணைப்பே என்ன இல்லை. நீங்கள் நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்குமே ஒரு சரியான சூழ்நிலை இல்லை. காரணம் என்னன்னா, அண்ணாமலைக்கு ஒரு கோபம் இருக்குது, நம்மளை காலி பண்ணிட்டு நயினாரை கொண்டாந்துட்டாரு எடப்பாடிங்கிற வருத்தம் அவருக்கு இருக்குது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பிரிஞ்சு கிடக்கு.
கூட்டணிக்குள்ளேயே அப்படி இருக்கு. ம்.
ஆமாம், நீங்கள் டிடிவி வெளியே போக போறேன்னு சொல்லிட்டாரு, சரியா இல்லை.
ம். ம்.
அவர் என்ன சொல்லிட்டாரு, மறைமுகமா போக போறாரு, நான் டிசம்பர்ல சொல்ல போறேன்னு சொல்லிட்டாரு.
டிசம்பர் மாசம் தான் வந்து நான் சொல்ல போறேன் அப்படின்ட்டாரு.
ஏற்கனவே என்டிஏ விட்டு நான் வெளியே வந்துட்டேன்னு ஓபிஎஸ் சொல்லிட்டார்.
ஓபிஎஸ் சொல்லிட்டாரு. ஆமா.
இந்த ஒரு சூழ்நிலை தேமுதிக
அவங்களுமே முதுகுல குத்திட்டீங்கன்றாங்க.
முதுகில குத்திட்டீங்க டைரக்டா சொல்றாங்க.
ஆமா.
ஸோ நீங்கள் கட்சியே நீங்கள் வந்து இன்னும் நீங்கள் கூட்டணியெல்லாம் ஒன்றும் சரி பண்ணிக்காம அதுக்குள்ள டூர் போகிறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
அதுதானங்க சரியா இருக்கும். நீங்கள் எல்லா கூட்டணியெல்லாம் பேசி முடிச்சுட்டு டூர் போயிருந்தீங்கன்னா இன்னும் எழுச்சியாக இருந்திருக்குமா இல்லையா?
ம். ம்.
நீங்கள் தேமுதிகக்காரங்க வந்திருப்பாங்க, டிடிவிலாம் வந்திருந்தா அவங்க அமமுக வந்திருக்கும்ல.
ம். ம்.
ஒரு இடத்துல எடப்பாடி இவர் டிடிவி என்ன சொல்றாரு? எடப்பாடி சிஎம்னா நம்ம வாய்ப்பு இல்லைங்க, நம்ம அந்த கட்சி அந்த கூட்டணியில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறார்.
ஓ!
ஒண்ணுமே பதவியிலே இல்லை, பொதுச் செயலாளராக சாதாரணமாக அதிகாரம் மிக குறைந்த நிலையில இருக்கிற எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகிவிட்டால் என்ன, எப்படி நடந்துக்குவார்?
எதேச்சதிகாரமா நடந்துப்பாருன்றீங்க.
100%. நீ ஓபிஎஸ்க்கு சுத்தமாக மரியாதைலாம் போடும், டிடிவி இருக்காது, ஈவன் தான் பிஜேபியே எனக்கு என்னன்னு போட்டு பார்த்துருவார்.
ம், ம். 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 ம்.
இதுதான் உண்மை.
இப்போ இந்த வரக்கூடிய 5ஆம் தேதி திரு Sengottaiyan அவர்கள் நம்முடைய கணிப்பின்படி அவர் நிச்சயமாக ஒரு கலக குரலை எழுப்புவார். ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை அவர் ஏற்படுத்துவார் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அவர் ஏற்படுத்தும் பட்சத்தில் அவர் தர்ம யுத்தம் போல ஒரு தனியாக ஒரு யுத்தம் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? திரு எடப்பாடியார் அவர்கள் கட்சிக்கு முரணாக எதிராக நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்று சொல்லி திரு Sengottaiyan அவர்களே நீக்கக்கூடிய அளவிற்கு அவர் துணிவாரா என்கிற கேள்வி தான் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இப்போ செங்கோட்டையனே வந்து கட்சி விட்டு நீக்க முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா, அவருக்கு ஒரு பிஜேபியோடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓ!
ஒன்று, இப்போ என்ன செங்கோட்டையன் ஆரம்பிக்க போறாரு? பொதுச்செயலாளருங்கிறது வேண்டாம், ஒரு கமிட்டி போடுங்க, அந்த கமிட்டியில பேசி யார் யார் கூட்டணியை சேர்க்கணும், பிரிந்தவர்கள்லாம் வேலை சேர்றதுக்கு மாதிரி ஏதாவது நம்ம ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு.
ம்.
ஏன்னா நீங்கள் பொதுச்செயலாளர் இருக்கிறதுனால இவர் வேணாம் அவர் வேணாம் நீங்கள் சொல்றீங்க.
ம்.
ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் பொதுச்செயலாளர் ஆனதுக்கப்புறம் தானே இவர் வேணாம் கட்சி, அவருக்கு வேணாம் கட்சி, காலம் கடிந்து விட்டது அப்படிங்கிறீங்க.
ம். ம்.
காலம் பதில் சொல்லும்லாம் பதில் சொல்றீங்க. எப்போ சொல்றீங்க? நீங்கள் ஒன்றும் இல்லை, அதிமுக நிர்வகிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான நிர்வாகிகளை வச்சு ஒரு 6-7 பேரை வச்சு ஒரு கட்சி கமிட்டியை உருவாக்குங்க. அந்த கமிட்டி முடிவெடுக்கட்டும், ஓபிஎஸ் சேர்க்கலாமா வேணாமா, டிடிவியோட கூட்டணி வச்சுக்கலாமா வேணாமாங்கிறத முடிவெடுக்கட்டும் அப்படிங்கிறதான் செங்கோட்டையனோட டிமாண்டாக இருக்கும்.
ம். ஓ! ஓ!
அதில் மாற்றம் கிடையாது. முழுக்க முழுக்க இது பிஜேபியுடைய ஒரு உந்துதலின் பேரில் தான் செங்கோட்டையன் வந்து அடுத்த கட்டத்துக்கான வேலைகளை பார்க்குறாரு.
ஓ! இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில இருக்கு. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த தலைமையை ஏற்கிறார், பாஜக தலைமையை. அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே சில மனக்கசப்பு திரு எடப்பாடியோட இருக்கு. இருந்தாலும் அவர் வந்து இப்ப அண்மை காலமா வந்து கொஞ்சம் இணக்கமா பேசிட்டு வர்றாரு. இப்போ செங்கோட்டையனையும் வச்சும் இப்போ ஒரு கேம் வந்து பிளே பண்றாங்க அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரே ஒரு ஆள் தான் இங்கே பிரச்சனையே. யாரு?
எடப்பாடியார்.
எடப்பாடி தான்.
ஓ!
அதிமுக வேண்டாம் உங்களுக்கு, அதுலலாம் மாற்றம் இல்லை. எல்லாத்தையும் அனுசரிச்சு கூடிய ஏன் அதிமுக இல்லை பிஜேபியில் எடுத்துங்க, ஏன் அவங்க அண்ணாமலையை நீக்கிறாங்க?
திரு எடப்பாடியாருனுடைய ம்.
எடப்பாடியோட சரியா அனுசரிச்சு போறது இல்லைங்கிறதுனால தான் போட்டுட்டு நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் போட்டு நீங்கள் எல்லாத்தையும் அனுசரிச்சு போங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ எடப்பாடி அதே மாதிரி அண்ணாமலை இன்னொரு அண்ணாமலையா இருக்காரு எடப்பாடி அதிமுக.
தான் சொல்றது தான் நினைக்கிறார்.
ம், ம், ம்.
அது வந்து கட்சிக்கு வெற்றியை தராது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடியை தூக்கிட்டு வேற ஒரு பொதுச் செயலாளராகவோ, அதுக்கு தான் நம்ம சொல்றோம், ஒரு கமிட்டி மாதிரி ஒரு குழு அமைத்து அவங்கள ஒருங்கிணைச்சு பண்ணினா சரியா இருக்கும், இந்த தேர்தலை பார்க்கலாம், அதுதான் சரியா இருக்கும்ங்கிறத செங்கோட்டையன்ற மாதிரி ஆட்கள்லாம் அந்த எண்ணம் அதுதான், வேற ஒண்ணு
ம், ம். ம், ம், ம். ம், ம், ம். இல்ல, தன்னுடைய பதவிக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனால ஓபிஎஸ் வந்து தூக்கி அடிச்சவரு, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த முதலமைச்சர் பதவியை பெற்ற சசிகலாவை உதாசீனப்படுத்தி விட்டு ஓரம் கட்டியவர், டிடிவியை ஓரம் கட்டியவர், இவர்கள் எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு இப்போ ஒரு தான் தான் முதல்ல பொதுச் செயலாளர் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி அந்த கமிட்டிக்கெல்லாம் வந்து அவர் ஒத்துழைப்பாரு?
இல்லை. அதுதான் சொல்றேனே, ஏங்க 2-3 கேஸ் அப்படியே இருக்குங்க.
எப்படி வந்து அதெல்லாம்
சிவில் கோர்ட்டு கேஸ் இன்னும் நிற்குது, பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேஸ் இன்னும் இருக்கேங்க.
ம். ம், ம்.
என்ன எல்லா கேஸ் 2-3 கேஸ் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு ஒரு கேஸ் அப்படியே நிற்கிது. சசிகலா போட்ட கேஸ் இன்னும் அப்படியே நிற்கிது, இன்னும் முடியல. நான் தான் பொதுச் செயலாளர் சொல்லி அவங்க போட்ட ஒரு கேஸ்.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறப்போ நீங்கள் பிஜேபி ஒரே நாளில் அந்த டான்சி கேஸை முடித்து சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு எடப்பாடியை சிஎம் ஆக்கலையாங்க உங்களுக்கு?
ம், ம். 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 அதாவது அந்த சொத்து குவிப்பு வழக்குல.
சுத்த ஒரே நாளில் நடக்கலையா?
ம்.
அதே மாதிரி நடக்கும், அதுலலாம் மாற்றம் இல்லை.
ம்.
இது இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் மூலியமாக பேச வைக்கிறாங்க, மாற்றிக்கங்க சரியாக இருக்காது, இல்லைன்னா அப்புறம் சரியாக இருக்காது, இப்போ நாங்கள் வேறு மாதிரி முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் சொல்லுவார்.
ம், ம். ம். ம்.
அதை மீறி எடப்பாடி திருப்பி வேற மாதிரி முண்டுனாருன்னா அடுத்த கட்டமாக வேற மாதிரி இதுதான் நடக்கும்.
ம், ம். இந்த இப்போ இன்றைய நடந்த இந்த மீட்டிங்ல திரு செங்கோட்டையன் அவர்களோடு வந்து AIADMK எம்எல்ஏ பவானி சாகர் எம்எல்ஏ பண்ணாரி அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு.
பண்ணாரி பண்ணாரி கலந்து கலந்து
இப்போ எம்எல்ஏக்கள், இப்போ சிட்டிங் எம்எல்ஏக்களும் அந்த அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறது, அவரோடு வந்து உறுதுணையா இருக்கிறதுங்கிறது, இது ஒரு செங்குத்து பிளவு நோக்கி கூட நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
100% இது வேலுமணிக்கு தெரியாமலாம் இருக்குல்லங்க.
அவருடைய நாலேஜ் படி தான் நடக்குது.
100% வேலுமணிலாம் 100 மணி தெரியுங்க.
ஆ, ஆ.
வேலுமணிலாம் கடுமையான அதிருப்தியில தான் இருக்காரு.
ம்.
தங்கமணி அதே மாதிரி அதிருப்தியில தான் இருக்காரு.
ம்.
என்ன நடக்க போகுது, செங்கோட்டை என்ன பேச போறாருன்னு அவருக்கு தெரியும். அவங்களுக்குலாம் தெரியாமலாம் இருக்காது.
ஓஹோ! ஓகே.
புரியுதுங்களா? நீங்க போய் நிர்மலா சீதாராமனை போய் கூட்டிட்டு போனது யாரு? தங்கமணி தான் கூட்டிட்டு போனாரு சென்னைக்கு
ஓ! ஓ! ஓ!
நிர்மலா சீதாராமன் பார்க்குறப்போ.
ம், ம், ம்.
அதே மாதிரி இன்னைக்கு என்ன நடக்குது, செங்கோட்டையன் பேக்கிங்ல யாரு, செங்கோட்டையன் என்ன சொல்ல போறாரு முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும்.
ம். ஓ!
அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட எடப்பாடிக்கு எதிராக தான் இருக்காங்க.
சோ ம்.
கேம்
சோ அப்போ செங்கோட்டையனுடைய வாய்ஸ் அவருடைய தனிப்பட்ட வாய்ஸா எடுத்துக்க கூடாது.
கிடையாது, 100% கிடையாது,
யார் யாரெல்லாம் வந்து அடுத்த கட்ட நிர்வாகிகள் திரு எடப்பாடியார் மீது அதிருப்தியில இருக்காங்களோ அவங்களோட வாய்ஸா தான் அதை பார்க்கணுன்றீங்க.
100% 100% அதுதான்.
ஓ!
நீங்க தனியாலாம் இல்லை.
ஓ!
கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து இந்த பிரச்சனை எல்லாம் வரல, இது ஆல் ஓவர் தமிழ்நாடு உள்ள பிரச்சனை தான்.
ம். ஓகே.
அதான் சொல்றேன், சசிகலா சொல்றாங்க, பூங்குன்றன் சொல்றாரு, இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்றாரு.
ம். ம்.
இது என்ன இது?
ம்.
நீங்க ஒரு லைன்ல பாருங்க, டிடிவி வேற மாதிரி முடிவு எடுக்கிறாரு, அதே மாதிரி ஓபிஎஸ் முடிவு எடுக்கிறாரு.
ம்.
ஸோ இவங்க எல்லாமே ஒரு லைன்ல இருக்காங்க.
ம்.
எடப்பாடி மட்டும் தனியா இருக்காரு.
இப்ப ஏற்கனவே பல குழப்பங்கள் கட்சிக்குள்ளேயும் சரி, நீங்க சொல்ல போல கூட்டணிக்குள்ளேயும் சரி, பொருந்தா கூட்டணி 1008 விமர்சனங்கள் அதிமுக மீது இருக்கிறது. இத்தோடு 1001வதா வந்து திரு Sengottaiyan அவர்கள் வந்து இப்போ போர்க்கொடி தூக்க போய் 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து காத்துக் கொண்டிருக்கிறது.
Sengottaiyan
அப்படி அவர் ஒரு கலக குரல் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திவிட்டால், சட்டமன்ற தேர்தலில் AIADMகவோட நிலை என்னவாகும்?
ஏங்க, இந்த பிரச்சனைகள் வர்றப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணும், பிஜேபி கூட்டணி வேண்டான்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கு. விஜயோட போனோம், ஆமாம் விஜயோட போகணும்னு ஒரு ஆசை இருக்குல்ல.
அதிமுகக்குள்ளார. ஓகே.
சரி, நீங்கள் AIADMK பிஜேபி கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது காரணம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விஜயோட நீங்கள் அன்புமணி போயிடுவாருன்னு ஒரு எல்லாமே ஏசியமான தகவல்.
ம். ம்.
அன்புமணி போயிடுவார், டிடிவி போயிடுவார், ஓபிஎஸ் போயிடுவார்.
ம். ஓபிஎஸ் வருவாரு.
இப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்போ அவங்க ரெண்டாம் கட்டத்துக்கு வந்தாலும் போடலாம். AIADMK பாஜக கூட்டணி மூணாவதாக கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்பு சில தொகுதிகள், எல்லா இடமே சொல்ல முடியாது, சில தொகுதிகள்
ஓ! ஓ! ம். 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 இப்ப ஏற்கனவே நாடாளுமன்றத்துல வந்து தென் மாவட்டங்கள், பாண்டிச்சேரி உட்பட பல இடங்கள்ல வந்து 3வது, 4வது இடங்கள்ல போயிருக்காங்க.
8 39 தொகுதியில 8 தொகுதிகளை டெபாசிட் போனது தானே, என்ன போனாங்கல்ல.
ம். 7 தொகுதியில டெபாசிட். ம். ம். ம்.
இதே மாதிரி வீக்கா இருக்குல்ல, நிறைய இடங்கள்ல இருக்கு, வீக்கா இருக்கு.
நாம் தமிழரே முந்தி இருக்கு சில தொகுதிகள்ல.
நீ அதனால மிகப்பெரிய வீழ்ச்சிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம்.
அது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு போராடுது ஒரு கூட்டம்.
இல்ல இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்களா சார், அனாலிசிஸா இவ்வளோ பட்டியல் போட்டு சொல்றீங்க. இவ்வளோ நடந்திருக்கு, சரிவை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இதெல்லாம் திரு எடப்பாடியார் கருத்துல வைக்க மாட்டாரா? அவருடைய பிளான் தான் என்ன? அவருடைய அஜெண்டா தான் என்ன?
அவருக்கு வந்து
இவ்வளோ கட்சி தன் கண் முன்னாலேயே ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு.
வரும் தேர்தல் வந்து 2026 தேர்தலில் வந்து தோத்தாதான் இருக்கிற நிர்வாகி, முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வெளியே போகணும்.
ம்.
அப்போதான் முழுமையாக கட்சி கையில் வரணும்னு நினைக்கிறார்.
ஓ!
முழுமையாக தான் கட்சியில் கட்சி தான் மேலே வரல, தன்கிட்ட வரல. இன்னும் நீங்கள் வந்து செங்கோட்டையனை பார்த்து அனுசரித்து போக வேண்டியதாக இருக்குது. தங்கமணி அனுசரிக்கணும், அவரு கோச்சிக்க கூடாது, வேலுமணி கோச்சிக்க கூடாது, CV Shanmugam கோச்சிக்க கூடாது, ஜெயக்குமார் கோச்சிக்க கூடாது, KP Munusamy, இப்படியே இவங்கெல்லாம் இல்லாத ஒரு AIADMK எப்படி இருக்கும்?
<laughs> ம். ஒண்ணுமே இருக்காதா சார்?
நம்ம சொன்னது நடக்கும்.
அப்படி நடக்கும்.
அவர் நினைக்கிறாரு, எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, இப்படி இருந்தாதான் கட்சி நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும்.
ஆ. ஆ, ஆ.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த தேர்தல்லையே பாருங்க, நீங்க கேண்டிடேட் விஷயத்துல பெரிய லெவல்ல முடிவெடுப்பார் பாருங்க.
ஓ!
தனக்கு ஆதரவாளராக இருக்கணும்.
ம்.
நீ வேலுமணி ஆதரவாளராக இருந்தா இருக்க முடியாது, நீ ஏன் இருக்கணும், அப்படிதான் நினைப்பார்.
தனக்கு விசுவாசியா இருந்தா தான். ஆ. ஓ! ஓ!
அப்பதானே நீங்க முதல்வர் ஆக முடியும்.
அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது கேண்டிடேட் அறிவிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
100% நடக்கும், 100% நடக்கும்.
ஓ!
விழுப்புரத்துல நீங்க வந்து CV Shanmugam சொல்ற கேண்டிடேட் தான் ஜெயிக்கணும்னு அவர் நினைப்பார்.
ம். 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 ம்.
ஆனா எடப்பாடி அவர் கேண்டிடேட் ஆனா CV சண்முகத்துக்கு தானே விசுவாசமா இருப்பான், எப்படி எனக்கு விசுவாசமா இருப்பார் அவரு, வேண்டாம்னு நினைப்பார்.
தனக்கு ஏத்தவாறு இருக்கணும்.
இப்படி ஒரு சூழ்நிலை வருமா வரலையா?
ம். ம்.
அதனால இவங்களெல்லாம் இருக்கக்கூடாது. ஃப்ரண்ட்லைன்ல ஒரு 15 பேர் இல்லாத ஒரு AIADMK உருவாகணும்னா 2026 AIADMK தோக்கணும் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறார். இதெல்லாம் வேஷம்தான், அவ்வளவுதான்.
ம். ம்.
நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்.
நிச்சயமா சார், அதிமுகவோட உட்கட்சி குழப்பம் மீண்டும் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே 5ஆம் தேதி குறிப்பாக Sengottaiyan அவர்கள் என்ன பேசுகிறார், அது பேசிய பிறகு நிச்சயமாக அதனுடைய பின்னணி அரசியலை உங்களை அணுகி நம்ம அதை ஒரு நேர்காணல் எடுப்போம். ரொம்ப நன்றி சார், நேரத்தை எங்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.